வணக்கம், Lemuria தற்காப்பு கலை பயிற்சி பள்ளியிலிருந்து Anand. நம்ம இப்போ ஒரு Self defence video பார்க்க போகிறோம். தற்காப்பு கலை. திடீர்னு ஒருத்தங்க நம்ம கன்னத்து பகுதிக்கு தாக்க வர்றாங்க, இல்லைன்னா தலை பகுதிக்கு தாக்க வர்றாங்கன்னாக்கி அவங்க அதை தடுத்து திரும்ப உடனே அவங்கள எப்படி தாக்குறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ ஒருத்தங்க நம்ம எதிர்ச்சியாட்டு நம்ம கன்னத்துக்கு அரைகிறதுக்கோ இந்த பக்கத்துக்கு தாக்குறதுக்கோ வந்தாங்க அப்படின்னா அதில் வந்து எப்படி நம்ம தற்காத்து அவங்கள திருப்பி தாக்குறது அப்படிங்கிறத கவனிக்க போகிறோம். ஒருத்தங்க தாக்குறாங்கன்னாக்கி நம்ம இந்த பக்கம் உள் பக்கமாக திரும்பி அவங்க கையை பிடிக்கிறோம். பிடிச்சதோட்டி இந்த பக்கம் முண்டா கொடுக்குறோம். அடுத்து நாடி முண்டா, முதல்ல கன்னத்துக்கு முண்டா, அப்புறம் நாடி முண்டா, அதோடி அவங்க கழுத்தை பிடிச்சி கால் முண்டா, அவங்க முக பக்கத்துக்கு கால் முண்டா கொடுக்குறோம். இதை இன்னொரு முறை செய்கிறோம் பாருங்க. ஒருத்தவங்க தாக்கும்போது உள்பக்கமாக போய் தடுக்கிறோம். தடுத்ததோடி முண்டா கொடுக்குறோம். அடுத்து நாடி முண்டா, அடுத்து அப்படியே அவங்க கழுத்தை பிடிச்சி கால் முண்டா, இந்த கால் முட்டியை வச்சு அவங்க மூஞ்சி பகுதிக்கு தாக்குறது. அதை வேகமாக பண்ண போகிறாங்க பாருங்க. தாக்குங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிறது ஒருத்தங்க நம்ம தலைக்கு பக்கம் தாக்க வந்தாங்கன்னாக்கி திருப்பி அவங்கள எப்படி தாக்குறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தடுக்கிறோடு சேர்த்து அவங்க கையை எப்படி கொக்கி போட்டு பிடிக்கிறோம். பிடிச்சி அவங்க கழுத்து பக்கத்தை பிடிச்சி பின்னாடி வந்துடுறோம். வந்து அவங்க நெஞ்சு பகுதிக்கு நம்ம தாக்குறோம். இன்னொரு முறை செய்கிறோம் பாருங்க. நீங்கள் பார்த்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இதை நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த மாதிரி பதிவுகள் இன்னும் மேலும் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இணைப்பிலேயே இருங்க. நன்றி, வணக்கம்.